மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். அதனால் நினைத்த காரியம் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். தகுந்த நேரம் வரும்போது அனைத்தும் உங்களுக்கு தானாகவே நடந்தேறும். வரவுக்கு ஏற்ற செலவு இப்பொழுது வந்து சேரும். சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு சாதக பாதக பலனையே தரும். வீட்டு செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து சேரும். வியாபாரத்திற்கு இருந்த இடையூறுகள் தானாகவே விலகி ஓடும். புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் மாணவர்கள் படிப்பில் மிகுந்த அக்கறை காட்டுவது நல்லது. அரசு ஊழியர்கள் சிரத்தையுடன் வேலை பார்ப்பதும் நல்லது. தனியார் துறை ஊழியர்களுக்கு வரும்.